Welcome to Arihant Academy. RRB Group D NTPC focus பண்ணி தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷினை கிளாஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த கிளாஸ்ல விஜயநகர பாமினி பேரரசு பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின், பிளேக் ஒழிப்பு நினைவாக முகமது குலி குதுப்ஷாவால் கட்டப்பட்ட நினைவு சின்னம் எது? பிளேக் ஒழிப்பு நினைவாக முகமது குலி குதுப்ஷாவால் கட்டப்பட்ட நினைவு சின்னம் எதுன்னு கேக்குறாங்க. சார்மினார். சரிங்களா? சார்மினார் தான் குலி குதுப்ஷாவால் கட்டப்பட்டிருக்கு. எதன் நினைவாக அப்படின்னு பார்த்தோம்னா பிளேக் ஒழிப்பு நினைவாக கட்டியிருக்காங்க. சரி, இதை பத்தி டெஃபினேஷன் பார்க்கலாம். சார்மினாருக்கு இன்னொரு பேர் அப்படி என்னன்னு பார்த்தோம்னா 4 மினாரெட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சார்மினாருக்கு இன்னொரு நேம் வந்து 4 மினாரெட்டுகள். இந்த சார்மினார் எப்ப கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா 1591ல கட்டியிருக்காங்க. இது தெலுங்கானாவில் உள்ள ஹைதராபாத்தில் ஒரு நினைவு சின்னமா அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இது வந்து ஒரு இந்திய இஸ்லாமிய கட்டிடமாகவும் மசூதியாகவும் இருக்கு. இது குதுப்ஷாஹி வம்சத்தின் 5வது ஆட்சியாளரான குலி குதுப்ஷாவால தான் இதை கட்டியிருக்காங்க. இந்த குலி குதுப்ஷா வந்து எப்ப கட்டினார் அப்படின்னு பார்த்தோம்னா தனது தலைநகரை எங்க இருந்துன்னா கோல்கொண்டாவில இருந்து ஹைதராபாத் நகரத்துக்கு மாறியதுக்கு அப்புறம் சார்மினார் கட்டியிருக்காரு. ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்து குலி குதுப்ஷா வந்து கோல்கொண்டாவை தலைநகரமா வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா ஹைதராபாத்துக்கு தலைநகரத்தை மாத்தினதுக்கு அப்புறம் சார்மினாரை கட்டியிருக்காரு. அந்த காலத்துலதான் இந்த பிளேக் நோய் வந்து பரவலாக காணப்பட்டது. அதனால அதை நினைவு கூறும் வகையில இந்த சார்மினார் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சார்மினார் வந்து குலி குதுப்ஷாவை கட்டப்பட்டது. குலி குதுப்ஷா யார் அப்படின்னு பார்த்தோம்னா குதுப்ஷாஹி வம்சத்துல 5வது அரசர் சொல்றோம். அவரோட முன்னாடி தலைநகரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா கோல்கொண்டா. இப்ப ஹைதராபாத்துக்கு மாத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த சார்மினார் கட்டியிருக்காரு. எந்த வருஷம் கட்டியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா 1591ல. சார்மினாருக்கு இன்னொரு நேம் 4 மினாரெட்டுகள் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ஹம்பியின் இடிபாடுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த பொறியியலாளரின் பெயர் என்ன? ஹம்பியின் இடிபாடுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த பொறியியலாளரின் பெயர் என்ன? Colonel Colin Mackenzie. சரிங்களா? இவர் தான் ஹம்பியோட இடிபாடுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்காரு. சரி, இவரை பத்தி பார்க்கலாம். இந்த காலின் மெக்கன்சி வந்து எப்ப வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா 1800ன்ற டைம்ல வந்திருக்காரு. இவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிழக்கிந்திய கம்பெனியோட ஊழியர். Colin Mackenzie, colonel Colin Mackenzie வந்து யாருன்னு பார்த்தோம்னா கம்பெனி, அதாவது கிழக்கிந்திய கம்பெனியோட ஊழியர். இவர் தான் ஹம்பியோட இடிபாடை பார்வையிட்டிருக்காரு. அதை பத்தி ஆராய்ச்சியும் செஞ்சிருக்காரு. இந்த ஹம்பி என்னது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விஜயநகர பேரரசோட தலைநகரம் தான் ஹம்பி. சரிங்களா? இப்ப இது வந்து அததான் சொல்றாங்க, இது 14ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் தலைநகரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ஹம்பியில உள்ள நினைவு சின்னங்களின் குழுவா தான் மொத்தமா சேர்த்து நம்ம ஹம்பின்னு சொல்றோம். இப்ப வந்து பார்த்தோம்னா விஜயநகர பேரரசு இருந்து தலைக்கோட்டை போர்ல அந்த ஹம்பியோட பயங்கரமா அந்த தலைக்கோட்டை போர்ல பாமினி பேரரசும் விஜயநகர பேரரசும் மோதி ஹம்பி அழிஞ்சு போச்சு. அதோட இடிபாடுகளை கண்டறியறதுக்கு தான் கண்டறிஞ்சிருக்காரு. ஓகேங்களா? காலின் மெக்கன்சி வந்து 1800ல கண்டுபிடிச்சிருக்காரு. சரிங்களா?
ஓகே, அடுத்தது பண்டைய இந்தியாவில் பின்வரும் எந்த வம்சத்தை புக்கர் ஒன் நிறுவினார்? சரிங்களா? பண்டைய இந்தியாவில் பின்வரும் எந்த வம்சம் புக்கர் ஒன்னால் நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா புக்கர் ஒன்னு கிடையாது, ரெண்டு பேரும் சேர்ந்து நிறுவனாங்க, ஹரிஹரர் புக்கர். சரிங்களா? இங்க புக்கர் மட்டும் கொடுத்துருக்காங்க. எந்த வம்சத்தைனா விஜயநகர பேரரசோட முதல் வம்சம் எது அப்படின்னு பார்த்தோம்னா சங்கம வம்சம். சங்கம வம்சத்தை நிறுவியவர் ஹரிஹரர் புக்கர். சரி, இதை பத்தி டெஃபினேஷன் பார்க்கலாம். இடைக்கால இந்தியாவில் சங்கம வம்சத்தின் நிறுவனர் என்று அழைக்கப்படும் புக்கர் ஒன் வந்து அவரோட காலகட்டம் பார்த்தோம்னா 1356ல இருந்து 1377 வரைக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி புக்கர் ஒன்னுக்கு முன்னாடி யார் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹரிஹரர் தான் ஆட்சி செஞ்சாரு. ஹரிஹரோட காலம் அப்படின்னு பார்த்தோம்னா 1336ல இருந்து 1356 வரைக்கும். இவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் புக்கர் ஒன்னு வந்து ஆட்சிக்கு வந்தாரு. 1336ல இருந்து 1356 வரைக்கும் ஹரிஹரர் இருந்திருக்காரு. புக்கர் அதுக்கடுத்து 356ல இருந்து 377 வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்காரு. இந்த ஹரிஹரருக்கு ஒரு பட்டப்பெயர் இருக்கு. என்ன புக்கருக்கு ஒரு பட்டப்பெயர் இருக்கு. என்ன பட்டப்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா வேத மார்க்க பிரதிஷ்டபக் அப்படின்ற ஒரு பட்டத்தையே அவருக்கு இருக்கு. சரிங்களா? இந்த புக்கர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜயநகர பேரரசை விரிவாக்கியிருக்காரு. எங்க இருந்து அப்படின்னு பார்த்தோம்னா துங்கபத்ரால இருந்து கீழே, அதாவது தமிழ்நாட்டுல சேர ஆட்சியும் சேர்த்து விரிவாக்கியிருக்காரு. அதாவது துங்கபத்ரா பள்ளத்தாக்கிலிருந்து ராமேஸ்வரம் வரை விரிவடைந்து தெற்கில் தமிழ் மற்றும் சேர ராச்சியத்தை, அதாவது தற்போதைய கேரளா வரைக்குமே அவர் விஜயநகர பேரரசு விரிவாக்கியிருக்காரு. யாருன்னா புக்கர் ஒன்னு. இவரோட ஆட்சி காலம் எப்ப அப்படின்னு பார்த்தோம்னா 1356ல இருந்து 77 வரைக்கும். அதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சவர் ஹரிஹரர் 36ல இருந்து 356 வரைக்கும். விஜயநகர பேரரசை தோற்றுவித்தவங்கன்னு பார்த்தோம்னா ஹரிஹரர், புக்கர். அங்க ஹரிஹரன்ற ஆப்ஷன் இல்லை, அதனாலதான் நம்ம புக்கர்ன்றதை செலக்ட் பண்ணோம். பார்த்துக்கோங்க. சாரி, புக்கர் ஒன்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப சங்க வம்சத்தை நிறுவியருக்குன்னு சொல்லலாம். அடுத்தது விஜயநகர பேரரசின் முதல் மன்னர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. விஜயநகர பேரரசின் முதல் மன்னர் அப்படின்னு பார்த்தோம்னா ஹரிஹரர் தான். முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அவரோட காலகட்டம் 1336ல இருந்து 1356 வரைக்கும் அவரோட காலகட்டம். சரிங்களா? இதுக்கு அடுத்துதான் புக்கர் வந்தாரு. ஓகே, விஜயநகர பேரரசின் தென்னிந்தியாவின் தக்கான பீடப்பகுதியில அமைஞ்சிருக்கு, பீடபூமி பகுதியில அமைஞ்சிருக்கு. அதான் விஜயநகர பேரரசு சங்கம வம்சம் முதல் வம்சம். அந்த அப்ப சங்கம வம்சம் தோற்றுவிட்டதும் 1336 தான். அப்ப விஜயநகர பேரரசும் அப்பதான் தோற்றுவிக்கப்பட்டது 1336ல. சரிங்களா? அதை தோற்றுவிச்சவங்க ஹரிஹரர் புக்கர். சரிங்களா? அடுத்தது அதன் தலைநகரமாக உலகின் இரண்டாவது பெரிய நகரமாகவும் இருந்தது எது அப்படின்னு பார்த்தோம்னா ஹம்பி. ஹம்பி வந்து விஜயநகர பேரரசின் தலைநகரம். அது மட்டும் இல்லாம உலகின் இரண்டாவது பெரிய நகரமாகவும் ஹம்பி இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இந்த ஹம்பி வந்து யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக அறிவிச்சிருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா 1986ல பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அறிவிச்சிருக்கு. ஓகே, அடுத்தது பாமினி ராஜ்யத்தை நிறுவியவர் யார்? பாமினி ராஜ்யத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அலாவுத்தீன் பாம்பன் ஷா தான் பாமினி ராஜ்யத்தை நிறுவியிருக்காங்க. அலாவுத்தீன் பாம்பன் ஷாவுக்கு இன்னொரு பேர் வந்து ஹலியா சசன் கங்கு பாமினி அப்படின்னு சொல்லலாம். அவரோட இயற்பெயர் வந்து ஜாபர் கான். சரிங்களா? இது எப்ப நிறுவனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1347ல பாமினி பேரரசு நிறுவப்பட்டது. யாரால? ஹசன் கங்கு பாமினி அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா அலாவுத்தீன் பாம்பன் ஷான்னு சொல்லலாம். சரிங்க, இதற்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். அலாவுத்தீன் பாம்பன் ஷா ஓட இயற்பெயர் வந்து ஜாபர் கான். ஓகேங்களா? ஹசன் கங்கு பாமினி 1347ல குல்பர்காவை தலைநகரமா வச்சு பாமினி பேரரசை நிறுவியிருக்காங்க. அவர் தனது ராஜ்யத்தை தராப்கள்னு சொல்லி 4 மாகாணங்களாக பிரிச்சிருக்காங்க. அந்த தராப்கள்னு சொல்ற 4 மாகாணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா குல்பர்கா, தௌலதாபாத், பெரார் மற்றும் பீடார். இந்த 4 மாகாணங்கள் தான் தராப்கள்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? யாருன்னா பாமினி பேரரசை உருவாக்கியவர் ஹசன் கங்கு பாமினின்றவங்க தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், பண்டைய இந்தியாவில் பின்வரும் எந்த வம்சத்தின் ஆட்சியாளரான வீர நரசிம்மர் இருந்தார்? எந்த வம்சத்தின் ஆட்சியாளர் வீர நரசிம்மர் அப்படின்னு பார்த்தோம்னா துளுவ வம்சத்தின் ஆட்சியாளர் தான் வீர நரசிம்மர். துளுவ வம்சத்தை தோற்றுவித்தவரும் வீர நரசிம்மர்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து இதுக்கான எக்ஸ்பிளனேஷன். விஜயநகர பேரரசுல மொத்தம் 4 அம்சம்: சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு. சங்கம, சாளுவ, இப்போ வந்து துளுவ வம்சத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா வீர நரசிம்மர். இந்த வீர நரசிம்மரோட காலம் என்னன்னு பார்த்தோம்னா 1505ல இருந்து 1509 வரைக்கும் இவருடைய காலம். சரிங்களா? இவருக்கு அப்புறம் இவரோட வளர்ப்பு சகோதரர் வந்து ஆட்சிக்கு வந்துட்டாரு. 1509ல அந்த வளர்ப்பு சகோதரர் வராருன்னா அந்த வளர்ப்பு சகோதரர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ண தேவராயர் தான். துளுவ வம்சத்தின் மிக சிறந்த அரசர் அப்படின்னு சொல்லுவோம் கிருஷ்ண தேவராயர். அவர் ஆட்சி காலம் வந்து 1509ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? இவரோட காலம் வந்து, அதாவது வீர நரசிம்மரோட காலம் வந்து எப்படி அழிஞ்சு போச்சு, அவரோட காலம் எதுலயே போயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா போர்லயே போயிடுச்சு. இங்க பாருங்க, நில பிரபுத்துவ தலைவர்களின் உள் கொந்தளிப்பு மற்றும் எதிர்ப்பு காரணமாக அவரது பதவி காலம் போரிலே கழிந்தது. ஓகேங்களா? வீர நரசிம்ம துளு வம்சத்தை தோற்றுவித்தவர். அதுக்கு அடுத்து ஆட்சிக்கு வந்தவங்க கிருஷ்ண தேவராயர் 1509ல வந்திருக்காங்க. இவர் தான் துளு வம்சத்தின் மிக சிறந்த அரசர்னு சொல்லலாம். ஓகே, ஹம்பி டேஷின் தலைநகராக இருந்தது. முன்னாடி டெபினிஷன்லேயே பார்த்தோம். ஹம்பி எதோட தலைநகரமா இருக்கு? விஜயநகரத்தோட தலைநகரமா இருக்கு. உலகின் இரண்டாவது பெரிய தலைநகரமா கூட சொல்லலாம். ஓகே, இந்த ஹம்பி வந்து யுனெஸ்கோ எப்ப பாரம்பரிய தலமாக அறிவிச்சிருக்குன்னு பார்த்தோம். 1986ல பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ வந்து அறிவிச்சிருக்கு. ஓகே, அடுத்தது. ஓகே, ஹம்பி விஜயநகர ராஜ்யத்தோட தலைநகரம் 1336ல ஹரிஹர புக்கரால் தோற்றுவிக்கப்பட்டது.
பின்வரும் வம்சங்கள் முறையே சங்கம, சாளுவ, துளுவ மற்றும் ஆரவிட ஆகியவை விஜயநகர பேரரசு இந்த 4 வம்சங்கள் ஆண்டன. ஜனவரி 26 1565 அப்ப தலைக்கோட்டை போர் நடந்துச்சு. எது எதுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா விஜயநகர பேரரசுக்கும் பாமினி பேரரசுக்கும் தலைக்கோட்டை போர். எப்பன்னா ஜனவரி 26 1565. அதுல விஜயநகர பேரரசு தோற்று போயிடுச்சு, பாமினி பேரரசு வந்து வின் பண்ணிடுச்சு. இந்த 5 மாசத்துக்கு அப்புறம் விஜயநகர பேரரசு மொத்தமா அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இங்க பாருங்க, போரில் அதன் இராணுவம் தோற்கடிக்கப்பட்டு 5 மாதங்களுக்கு பிறகு விஜயநகர பேரரசு அழிக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்தது 16ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த விஜயநகர வம்சத்தின் ஆட்சியாளர் யார்? கிருஷ்ண தேவராயர். இவரோட காலம் 1509ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? அப்ப 16ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த விஜயநகர வம்சத்தின் ஆட்சியாளர் யாருன்னா கிருஷ்ண தேவராயர். ஓகே, இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். விஜயநகர பேரரசின் மன்னரான கிருஷ்ண தேவராயர் 16ஆம் நூற்றாண்டில் தென்னிந்தியாவின் பெரும்பகுதியை ஆட்சி செய்தார்னு பார்த்தோம். சரிங்களா? 16ஆம் நூற்றாண்டில் தென்னிந்தியாவில் ஆட்சி செய்தவர் விஜயநகர பேரரசு சார்ந்தவர் வந்து கிருஷ்ண தேவராயர். சரிங்களா? இவருடைய காலத்துலதான் இந்த டொமிங்கோ பயஸ் வந்து போர்ச்சுகீசிய பயணியாக உள்ள வராரு. சரிங்களா? இவர் வந்து நம்ம என்ன அப்படின்னு பாக்குறோம்னா கிருஷ்ண தேவராயர் வந்து விஜயநகர பேரரசுல துளுவ வம்சத்தின் மட்டும் சொல்ல முடியாது, விஜயநகர பேரரசுலே ஒரு சிறந்த அரசர்னு சொல்லலாம். அதான் சொல்லியிருக்காங்க. விஜயநகர படைகள் தொடர்ந்து வெற்றி பெற்ற கிருஷ்ண தேவராயர் ஆட்சியின் போது இந்த பேரரசு அதன் உச்சத்தை அடைந்தது. கிருஷ்ண தேவராயர் காலத்தால் தான் அது உச்சத்தை அடைந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய காலத்துலதான் டொமிங்கோ பயஸ் போர்ச்சுகீசிய பயணி வந்து பார்வையிடுறாரு விஜயநகர பேரரசு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அக்பர் பேரரசரை எதிர்த்த அகமது நகர் ராணி யாருன்னு கேட்டிருக்காங்க. அக்பர் பேரரசரை எதிர்த்த அகமது நகர் ராணி யார் அப்படின்னு பார்த்தோம்னா சந்த் பீவி. சந்த் பீவி தான் அக்பர் பேரரசையே எதிர்த்து போரிட்டு இருக்காங்க. ஓகே, சந்த் பீவிக்கு வேற பேரெல்லாம் இருக்கு. என்ன பேர் அப்படின்னு பார்த்தோம்னா சந்த் கட்டூன் அல்லது சந்த் சுல்தானான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேற பேரெல்லாம் இருக்கு. சந்த் கட்டூன் அல்லது சந்த் சுல்தானா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும் சுல்தானா சந்த் பீவி வந்து பேரரசர் அக்பரை வந்து எதிர்த்திருக்காரு. அந்த சந்த் பீவி வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு முஸ்லீம் ஆட்சியாளர். அவர் வந்து பீஜப்பூர் சுல்தான் மற்றும் தற்போது மகாராஷ்டிராவில் உள்ள அகமது நகர் சுல்தானகத்தின் ஆட்சியாளராக இருந்திருக்காரு. பீஜப்பூர் சுல்தானத்திலையும் அகமது நகர் சுல்தானாகவும் ஆட்சியாளராக இருந்திருக்காரு. 1595 அக்பர் பேரரசரை எதிர்த்து அக்பர் பேரரசு படைகளுக்கு நிகராக அவரும் எதிர்த்து போரிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஆனா இதுல வந்து அக்பர் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, விட்டு கொடுக்காம போரிட்டு இருப்பாரு. ஓகே, அகமது நகரை பாதுகாத்ததற்காக அவர் மிகவும் பிரபலமானார்னு சொல்றாங்க. சரிங்களா? ஓகே, சந்த் பிவிக்கு சந்த் கட்டூன், சந்த் சுல்தானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேர்ல எல்லாம் அழைக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு முஸ்லீம் ஆட்சியாளர். பீஜப்பூர் சுல்தானத்தின் ஆட்சியாளராக இருந்தாங்க. அடுத்து அகமது நகர் சுல்தானத்தின் ஆட்சியாளராக இருந்தாங்க. அக்பர் எந்த வருஷம் எதிர்த்து போரிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1895. எந்த நகரை பாதுகாக்கிறதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அகமது நகரை பாதுகாப்பதற்காக. சரிங்களா? அடுத்தது அமுக்தம் மால்யதா என்ற இடைக்கால இலக்கிய கட்டுரை பின்வருவனவற்றில் யார் தொகுத்துள்ளனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமுக்த மால்யதா என்ற இடைக்கால இலக்கிய கட்டுரை பின்வருவனவற்றில் யார் தொகுத்துள்ளார் அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ண தேவராயர் தான் இதை தொகுத்திருக்காரு. தெலுங்குல எழுதியிருக்கு அமுக்த மால்யதா அப்படின்னு சொல்லிட்டு. அமுக்த மால்யதா என்ற காவியத்தை தொகுத்தவர் கிருஷ்ண தேவராயர். இது தெலுங்கில் எழுதப்பட்ட ஒரு மிகச்சிறந்த இலக்கியமாக இருக்கு. கிருஷ்ண தேவராயர் விஜயநகர பேரரசின் துளுவம்ச ஆட்சியாளராக இருந்தார். முன்னாடியே நம்ம பார்த்ததுதான். ஓகே, இவர் வந்து இவரோட ஆட்சிக்கு மட்டும் இவர் பிரபலமா இல்லை. இவரோட காலத்துல 8 என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவரோட அவையை அலங்கரிக்கிறதுக்காக அஷ்ட திக்கஞ்சங்கள்னு சொல்லிட்டு 8 பேர் இருந்தாங்க. அதுக்காகவும் இவர் புகழ் பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதான் சொல்லியிருக்காங்க. அவர் தனது திறமையான ஆட்சி திறனுக்காக மட்டுமல்லாமல் தங்கள் அரசவையை அலங்கரித்த 8 கவிஞர்களை ஆதரித்ததற்காகவும் அவர் புகழ் பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 8 கவிஞர்களுக்கு என்ன பேருன்னா அஷ்ட திக்கஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, அமுக்த மால்யதா யார் தொகுத்தது? கிருஷ்ணதேவராயர் காலத்துல தொகுத்திருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின். முதலாம் தேவராயரின் ஆட்சி காலத்தில் நிக்கோலோ டி கோண்டி கிபி டேஷில் விஜயநகரத்திற்கு விஜயம் செய்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பாருங்க, நிக்கோலோ டி கோண்டி வந்து யாருடைய காலத்துல வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா முதலாம் தேவராயர். இங்க தேவராஜன் கொடுத்திருக்காங்க, தேவராயர். தேவராயரோட ஆட்சி காலத்துல நிக்கோலோ டி கோண்டி வந்திருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா 1420ல வந்திருக்காங்க. ஓகே, இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். நிக்கோலோ டி கோண்டி ஒரு இத்தாலிய வணிகர், எழுத்தாளர். ஓகேங்களா? இத்தாலிய வணிகர் மற்றும் எழுத்தாளர். இவர் எப்ப வந்திருக்காருன்னா 1420ல முதலாம் தேவராயரோட காலத்துல வந்திருக்காங்க. விஜயநகரம் பேரரசின் தலைநகரமான ஹம்பியையும் இவர் பார்வையிட்டிருக்காரு. இவரோட நிக்கோலோ டி கோண்டியோட பயண அனுபவத்தை ஒரு நூல்ல எழுதியிருக்காரு, ஒரு நூலா எழுதியிருக்காரு. அந்த நூல் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹிஸ்டோரியா டி வெரிட்டேட்டா ஃபர்ச்சூனே அப்படின்னு சொல்ற ஒரு நூல் எழுதியிருக்காரு. ஹிஸ்டோரியா டி வெரிட்டேட்டா ஃபர்ச்சூனா என்ற நூலில் அவரோட பயண அனுபவத்தை பதிவு செஞ்சிருக்காரு. ஓகேங்களா? இவர் என்னென்னலாம் போனாரு அப்படின்ற ஒரு நம்ம இந்தியாவோட பயண அனுபவத்தை எல்லாமே இந்த நூல்ல வெளியிட்டிருக்காரு. ஓகே, யாருடைய காலத்துல வந்திருக்காரு? முதலாம் தேவராயரோட காலத்துல வந்திருக்காரு 1420ல. நிக்கோலோ டி கோண்டி வந்து ஒரு இத்தாலிய வணிகர் மற்றும் எழுத்தாளர்.
ஓகே, 1347இல் அசன்கங்கு பாம்னியால் நிறுவப்பட்டது என்ன ராஜ்யம்னு கேட்கிறாங்க. டேஷ் ராஜ்யம் 1347ல அசன்கங்கு பாம்னியால் நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா பாமினி வம்சம் தான் அசன்கங்கு பாம்னியால் நிறுவப்பட்டது. அசன்கங்கு பாம்னிக்கு இன்னொரு அதாவது இயற்பெயர் என்னன்னு பார்த்திருந்தோம், ஜாபர் கான் அப்படின்னு சொல்லி அவரோட இயற்பெயரை பார்த்திருந்தோம். அலாவுதீன் பாம்பன் ஷா அசல் பெயர் ஜாபர் கான் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு வந்து 1347ல குல்பர்காவை தலைமையிடமாக கொண்டு பாமினி வம்சத்தை நிறுவினாரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? பின்னர் துக்ளக் ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செய்து தன்னுடைய அரச சுதந்திர அரசாக மாத்திட்டாரு. இவர் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அசங்கங்கு பாமினி வந்து துக்ளக் ஆட்சியில ஒரு சுபேதாராக இருந்திருக்காரு. துக்ளக் ஆட்சியில சுபேதாராக இருந்திருக்காரு. இந்த துக்ளக் வம்சம் வந்து டெல்லியில தலைநகரம் வச்சிருந்து தேவகிரிக்கு மாறும்போது தேவகிரியிலே விட்டு போயிருப்பாரு ஒரு சிலரா. அப்படி விட்டு போன சிலர் தான் பாமினி வம்சத்தை தோற்றுவிச்சிருக்கு. அதுல அசன்கங்கு பாமினி. சரிங்களா? துக்ளக் ஆட்சியில சுபேதாரா இருந்து பின்னர் சுதந்திர ஆட்சியாக பாமினி வம்சத்தை நிறுவியிருக்காரு. இன்னொரு விஷயம், இந்த அசன்கங்கு பாமினி வந்து என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ஜிசியா வரியை நீக்கியிருக்காரு. ஜிசியா வரினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முஸ்லீம் அல்லாதவர்கள் மீது விதிக்கப்படும் வரி தான் ஜிசியா வரின்னு சொல்றோம். அந்த ஜிசியா வரியை வந்து ரத்து செய்த முதல் முஸ்லீம் அரசர் அப்படின்னு பார்த்தோம்னா அசன்கங்கு பாமினி தான். சரிங்களா? ஓகே, பாமினி சுல்தானகத்தின் தலைநகரம் வந்து குல்பர்கா. இன்றைய இந்த குல்பர்கா வந்து இப்ப எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைய கல்புர்கியில இன்றைய கல்புர்கின்னு சொல்லுவோம், அதுல கர்நாடகால இருக்கு. ஓகே, குல்பர்கா வந்து கல்புர்கின்னு இப்ப சொல்றோம், கர்நாடகால இருக்கு. அடுத்த கொஸ்டின், கோல்கொண்டா கோட்டை டேஷ் காலத்தில் கட்டப்பட்டது. கோல்கொண்டா கோட்டை டேஷ் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா குதுப்ஷாஹி வம்ச காலத்துல கட்டப்பட்டிருக்கு. ஓகே, நான் முன்னாடியே பார்த்தோம் குதுப்ஷாஹி வம்சத்துல எந்த அரசர் கட்டினாரு? ஐந்தாம் குலி குதுப்ஷா. குதுப்ஷாஹி வம்சத்தின் ஐந்தாவது அரசர் குலி குதுப்ஷாவால் கட்டப்பட்டிருக்கு. எப்ப கட்டினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து கோல்கொண்டா கோட்டையை தலைநகரமா வச்சு அதுக்கப்புறம் சார்மினார் தான் ஐந்தாம் குலி குதுப்ஷாவால் கட்டப்பட்டது. கோல்கொண்டா கோட்டையை தலைநகரமா வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹைதராபாத்தை மாத்திட்டு இருக்கும் போது அங்க சார்மினார் கட்டினார். யாருன்னா ஐந்தாவது பேரரசர் குலி குதுப்ஷா தான் சார்மினார் கட்டிருக்காங்க. ஓகே, கோல்கொண்டா கோட்டை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தெலுங்கானாவில ஹைதராபாத்ல இருக்கு. இது குதுப்ஷாஹி வம்சத்தின் ஆரம்பகால தலைநகரமா இருந்துச்சு. இப்போ வந்து என்ன தலைநகரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹைதராபாத். ஓகேங்களா? அடுத்தது இது வந்து கோட்டைன்னு சொல்றோம். எதுக்கெல்லாம் பிரபலமானது அப்படின்னு பார்த்தோம்னா வைர நகரத்துக்கு பிரபலமானதுன்னு சொல்றோம். இங்கதான் நம்ம கோகினூர் வைரம் எல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றோம். அதாவது பாருங்க, கொல்லூர் சுரங்கத்திலிருந்து கிடைத்த வைரங்களுக்காக பிரபலமானதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தது புகழ்பெற்ற கோல்கொண்டா கோட்டை எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? முன்னாடி எக்ஸ்பிளனேஷன்ல பார்த்தோம். புகழ்பெற்ற கோல்கொண்டா கோட்டை எந்த மாநிலத்தில் அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தெலுங்கானா மாநிலத்துல அமைஞ்சிருக்கு.
இந்த கோல்கொண்டா கோட்டை எந்த மன்னரால் கட்டப்பட்டதுன்னா வாரங்கல் மன்னரால் கட்டப்பட்டது. ஓகேங்களா? வாரங்கல் மன்னரால் கட்டப்பட்டது. பின்னர் பாமினி வம்சம் வந்து அதை ஆக்கிரமித்துட்டாங்க. கிருஷ்ணதேவராயர் டேஷ் பேரரசின் ஆட்சியாளராக இருந்தார். விஜயநகர பேரரசின் ஆட்சியாளராக இருந்தார். கிருஷ்ணதேவராயரோட காலம் வந்து 1509ல ஸ்டார்ட் ஆகுது. துளு வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம். இவர் துளு வம்சத்தை சார்ந்தவர். அமுக்த மாலியதா என்ற ஒரு நூலை தொகுத்திருக்காரு. ஓகே, அமுக்த மாலியதா என்ற நூல் வந்து தெலுங்குல எழுதப்பட்ட ஒரு நூல். அடுத்த கொஸ்டின், கிருஷ்ணதேவராயர் திரும்பி அது ஓகே, இது வந்து எந்த வம்சம்னு கேக்குறாங்க. முன்னாடி எந்த ராஜ்யத்தை சார்ந்தவர்னு கேட்டாங்க. கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டோம்னா துளு வம்சத்தை சார்ந்தவர். துளு வம்சம் வந்து யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா வீர நரசிம்மரால் தோற்றுவிக்கப்பட்டது. அவரோட காலம் அப்படின்னு பார்த்தோம்னா 1505ல இருந்து 1509 வரைக்கும் வீர நரசிம்மர் வந்து ஆட்சி செஞ்சிருப்பாங்க. அடுத்தது 1509ல இருந்து கிருஷ்ணதேவராயரோட காலம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. வீர நரசிம்மருக்கும் கிருஷ்ணதேவராயருக்கும் என்ன கனெக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் வந்து வீர நரசிம்மரோட வளர்ப்பு சகோதரர். சரிங்களா? அடுத்தது ஓகே, இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா விஜயநகர பாமினி பேரரசு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். ARIHANT ACADEMY சேனல்ஸ்ல உடனுக்குடன் வர வீடியோஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு பார்த்தோம்னா ARIHANT ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானா கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.